ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம கொஞ்சம் முறுக்கு செஞ்சுக்கலாம். நம்ம கடையில் வாங்குறத விட வீட்டில் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்களுக்கும் ஹைஜீனிக்காக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் எப்படி பச்சரிசி மாவு இருக்கும், இடியாப்பத்துக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். ரேஷன் பச்சரிசி மாவாக இருந்தால் கூட பரவாயில்ல. நல்லா கழுவிட்டு நல்லா வெயிலில் நல்லா உணர்த்திடுங்க. நல்லா நல்லா காஞ்சிருக்கணும். நீங்கள் ஈரத்தோடு அரைச்சிங்கன்னா கண்டிப்பாக முறுக்கு வெடிக்கும். ஈரத்தோடு நீங்கள் அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இல்லைன்னா அது கண்டிப்பாக வெடிக்கும், சரிங்களா? அது மட்டும் தான் அந்த முறுக்குக்கு ப்ராசஸ். நம்ம ரெண்டாவது இந்த உளுந்து வந்து வறுக்கும்போது இந்த கலரில் இருக்கணும். ரொம்ப கருக விட்றாதீங்க. 4 கிளாஸ் மாவுக்கு 1 கிளாஸ் உளுந்து, அதே போல் 4 கிளாஸ் மாவுக்கு அரை கிளாஸ் வந்து பொட்டுக்கடலை, இதுதான் அளவு. இதை மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முறுக்கு செஞ்சுக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்து நம்ம வந்து சல்லடையில் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா சலிச்சுக்கோங்க, கொஞ்சம் கூட திப்பி இருக்கக்கூடாது. ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி கூட நீங்கள் சலிச்சுக்கோங்க. அதில் திப்பி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெடிக்கும், அதனால் வந்து நல்லா சலிச்சுக்கோங்க. அது மட்டும் செஞ்சிட்டோம்னா முறுக்கு நல்லா சூப்பராக செஞ்சு கடகடன்னு இறக்கிடலாம். இப்போ இதை மாவு வறுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த உளுந்தை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு சலிச்சிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. அரைச்ச உளுந்து பாருங்கள், உளுந்து பொட்டுக்கடலையும் சேர்த்து அரைச்சது. இந்த திப்பி இவ்வளோ இருக்குது. இதை நம்ம வந்து நம்ம பொடி இட்லி பொடியில் சேர்த்துக்கலாம், நல்லதாக இருக்கும், ஒன்றும் தெரியாது. ஏன்னா திப்பி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போ அரிசி மாவும் சலிச்சுக்கலாம், சரிங்களா? 4 கிளாஸ் அரிசி மாவுக்கு 1 கிளாஸ் பொட்டுக்கடலை, அரை கிளாஸ் வந்து 1 கிளாஸ் உளுந்து, அரை கிளாஸ் பொட்டுக்கடலை, சாரி. இப்போ இதை எல்லாத்தையும் கலந்து வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். மாவு இவ்வளோ வந்திருக்கு. நான் இவ்வளோ இன்றைக்கி செய்ய போகிறதில்ல, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கலாம். நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம் அந்த மாவு. என்னமோ நமக்கு இன்றைக்கி எவ்வளோ தேவையோ அந்த அளவு நம்ம எடுத்துக்கலாம். நான் இதில் பாதின்னு சொல்ல முடியாது, கால்வாசி கூட செய்வேன். எப்போ தேவையோ நம்ம சூடாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இது எவ்வளோ நாளாக இருந்தாலும் அப்படியே இருக்கும், நல்லா மொறு மொறுன்னே இருக்கும், பதத்தெல்லாம் போகாது. இந்த அளவு தான் செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு எள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க உப்பு எப்படி இருக்குன்ட்டு. வனஸ்பதி உருக்கி வச்சுருக்கேன், இதை அப்படி சேர்த்துக்கலாம். சூடாக தான் சேர்க்கணுன்றது இல்லை, ஆறுனாலும் பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது. நல்ல மொறு மொறுன்னே இருக்கும் அந்த முறுக்கு. எவ்வளோ நாளாக இருந்தாலும் பதத்து போகாது. நல்லா ஒரு ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணிக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் டைட்டாக மூடி வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும். எவ்வளோ நாளாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் கூட அப்படியே இருக்கும். நான் ரொம்ப நேரம் இது எதுக்கு நின்றுக்கிட்டே செய்யணுன்னு தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுக்கிறேன். உங்களுக்கு ஃபுல்லுமே செய்யணுன்னா கூட செஞ்சுக்கோங்க.
இந்த எண்ணெய் ஊற்ற நல்லா கலந்துக்கலாம். வனஸ்பதி போட்டுக்குவோம். நெய் போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சோண்டு ஓமம் போடுறேன், ஜீரணத்துக்காக கொஞ்சோண்டு ஓமம் போடுறேன். இப்போ வெறும் பச்சை தண்ணி ஊற்றி நம்ம அதை பிசைஞ்சிட்டு வந்து காட்டுறோம் பாருங்கள். மாவு இந்த அளவு இருக்கணுங்க பிசைஞ்சது. ரொம்ப கல் மாதிரி பிசைஞ்சிட்டிங்கனாலும் உங்களுக்கு புளிக்கிறது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இது சூடான இருக்கக்கூடாது, எண்ணெய் சூடாக இருக்கக்கூடாது. ஆறுன எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. ஏன்னா சூடான எண்ணெயில் நீங்கள் தடவிட்டு புழிஞ்சிங்கன்னா கரண்டிலே ஒட்டிக்கும். இப்போ இரு முறுக்கு புழிஞ்சிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நான் ஒரு கையில் கேமரா எடுத்துகிட்ருக்கேன். முறுக்கு புழிஞ்சிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்படி சின்ன சின்னதாக புழிஞ்சிக்கலாம். இது நல்லா வெள்ளையாக இருக்கும் முறுக்கு. கொஞ்சம் கலர் மாறினா போதும், எடுத்துடலாம். நம்ம எண்ணெய் இப்போ காஞ்சின்னு இருக்கு, போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுத்துடலாம். எடுக்கவும் திருப்பி போட வசதியாக இருக்கும். நான் கொஞ்சமாக செய்கிறனால சின்ன கடாய் வச்சுக்கிட்டேன். இன்னொரு பெரிய கடாய் இருக்குது. நான் நிறைய செய்கிறதா அது யூஸ் பண்ணுவேன். அந்த காலத்துலலாம் உட்காந்துக்கிட்டு அம்மாங்கெல்லாம் வீட்டில் உட்காந்துட்டு முறுக்கு சுடுவாங்க. அது எவ்வளோ சுட்டாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனையே இருக்காது, கஷ்டமும் இருக்காது. இப்போ நம்ம நின்றுட்டே செய்கிறனால வந்து கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுக்கலாம். ரொம்ப செஞ்சு செஞ்சு கஷ்டப்படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சோம்னா அலுப்பு இருக்காமல் இருக்கும். அதுக்காக தான் நான் கொஞ்சமாக செஞ்சுப்பேன். இது வெந்தோன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கலர் மாறினோன்னே இதை பாருங்கள், இப்படி ஈஸியாக எடுத்துடலாம். முறுக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லாயிருக்கும். மொறு மொறுன்னு ஒரு 5-6 மாதம் இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு மட்டும் ஈரத்தோடு அரைச்சிட்டு வந்தீங்கன்னா அதை நல்லா வறுத்துடுங்க. இல்லைன்னா நல்லா காய வச்சு அரைச்சிருங்க அரிசி மாவை. அந்த மாதிரி அரைச்சி வந்தீங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நல்லா சலிச்சுக்கோங்க, அவ்வளோதான். மாவு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்லோலேயும் ஸ்பீட்லேயும் மாற்றி மாற்றி வச்சு செஞ்சிட்ருக்கேன் இப்போ நான். முறுக்கு போடும்போது கொஞ்சம் அடுப்பை குறைச்சிக்கோங்க. அதை இப்போ ஸ்பீடு வைக்கிறேன். போட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் ஸ்பீடு வச்சுக்கோங்க.
நிறைய பேருக்கு முறுக்கு என்னமோ வரதே இல்லை, வரவே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் நான் இந்த பதிவு போடுறேன். நிறைய பேர் சூட்டோடு அப்படியே டைட்டாக மூடி வச்சுருவாங்க. அப்போ வேர்த்து போன மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இப்போ முறுக்கு வந்து பொறு பொறுன்னு இருக்காது. முறுக்கு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் நல்லா ஒரு அடியில் ஒரு பேப்பர் போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் முறுக்கு அடுக்கி வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் டைட் பண்ணிக்கோங்க, மூடி வச்சுக்கோங்க. பாய்ங்க.